ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் எக்ஸாம்க்கு டென் டேஸ் தான் இருக்குது. ஸோ முக்கியமான டாபிக்லாம் நான் சொல்கிறேன், அது அப்படியே வீடியோஸ் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ முதற்பொருள் உரிப்பொருள் அப்படின்னு சொல்லி நமக்கு இருக்குது. ஸோ குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் எப்பொழுதும் நமக்கு இந்த ஆர்டர் நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ சிறுபொழுதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ சிறுபொழுதுனா என்ன, பெரும்பொழுதுனா என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். சிறுபொழுது அப்படின்றது ஒரு நாள், ஒரு டே, இருபத்தி நாலு மணி நேரத்தை ஸ்ப்ளிட் பண்ணுறது தான் சிறுபொழுது, ஓகேங்களா? பெரும்பொழுது அப்படின்றது என்னது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு வருடம், அதாவது ஒரு வருடத்தில் பன்னிரெண்டு மாதங்களை வந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணுறது அப்படின்றது தான் பெரும்பொழுது, ஓகேவா? இது எது எது எந்தெந்த திணைக்குரியது அப்படின்றது நமக்கு கேட்பாங்க. மேட்சஸில் கேட்கவும் அதிக வாய்ப்பு இருக்குது, ஆஸ் வெல் அஸ் உங்களுக்கு டேரெக்டாகவும் கொஷின் கேட்கலாம், ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு நான் சிறுபொழுது ஈஸியாக சொல்லித்தரேன். இந்த யாமம் அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். குறிஞ்சி யாமம், குறிஞ்சி யாமம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. யாமம் அப்படின்றத ஃபஸ்ட்டு எழுதிட்டிங்கன்னா ஈஸியாக என்ன பண்ணிடலாம்னா, எம் இம்மில் முடியுதா, அடுத்தது மாலை ஸ்டார்ட் ஆகும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, மாலை. லையில் முடியுதா, லைன்றது ஐயுடைய சவுண்டு தானே, அப்போ வையில ஆரம்பிக்கும், வைகரை. ரேல முடியுதா, அப்போ எர், ஏற்பாடு, இருல தான் ஆரம்பிக்கும், அப்போ ஏற்பாடு. அடுத்தது வந்து இதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், நண்பகல். அப்போ யாமத்தையும் நண்பகலை மட்டும் நீங்களாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதாவது இந்த ஆர்டர் வந்துருச்சுனாலே இன்னும் மீதி இருக்கிறது நண்பகல் தான்றது நமக்கு தெரிஞ்சுக்கும். ஸோ இப்படி தான் நான் படிப்பேன். உங்களுக்கு வேறு ஏதாவது ஆர்டர் உங்களுக்கு தெரியும் அப்படின்னாலும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஈஸியாக இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு யாமம் ஞாபகம் வச்சுக்கணும். எம் அம் எம்மில் முடியுது, அதாவது இம்மில் முடியுது மாலை, லையில் முடியுது வைகரை, ரேல முடியுது ஏற்பாடு, அடுத்தது மீதி இருக்குது நண்பகல். அப்போ இந்த ஆர்டர் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்ற ஆர்டரில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது வந்து எதுக்கு அப்படின்னா சிறு பொழுதுக்கு. பெரும்பொழுது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து குறிஞ்சி. ஸோ கூ அப்படின்றது இங்கே வந்து கூதிர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூதிர் அப்படின்ற ஒரு வார்த்தை டென்த்து புக்கில் வந்து குளிர்காலம்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ கூன்ற லெட்டர் பார்த்தீங்கன்னா இப்படி ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணி தான் எழுதுவோம். ஸோ குறிஞ்சிக்கு குளிர் அப்படின்றது வந்துடும். மூவும் எப்படி இருக்கும்னா இப்படி ஃபுல்லாக தான் போடுவோம், ஓகேவா? அப்போ நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், குளிரும் முன்பனி காலம் ரெண்டுமே குறிஞ்சிக்கு வரும். ஸோ கூன்றது ஃபுல்லாக இப்படி போடுவோம், ஓகேங்களா? அடுத்தது முல்லை அப்படின்றத எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, காரில் தான் முல்லைப்பூ வைப்போம், அப்போ காருக்கு முல்லை. மருதம், நெய்தல் இது ரெண்டுத்துக்குமே ஆறு பொழுது வரும். பாலை அப்படின்றது இளவேநீர், முதிர்வேநீர், இங்கே லெவன்த்து புக்கில் இது கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் பின்பனி காலமும் வரும். லெவன்த் டென்த்து புக்கில் பின்பனி காலம்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ பின்பனி காலமும் இங்கே வரும். சப்போஸ் வந்து நீங்கள் ஆப்ஷனில் கொடுத்துருந்தாங்கன்னா ரெண்டுமே அடிக்க பார்த்துக்கோங்க. லெவன்த்து புக்கில் இது கொடுத்துருக்காங்க, பின்பனி காலம் கொடுக்கல, டென்த்தில் கொடுத்துருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.